I love you, Allah.
நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னர் அரபுக்கள் சிலை வணங்கிகளாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் 360 சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அதில் குறிப்பாக பிரதானமாக 3 சிலைகளை வணங்கினார்கள். அவை அல்லாத், அல் உஸ்ஸா, மனாத் என்ற 3 சிலைகளும் தான். இந்த 3 பெண் தெய்வங்களும் அல்லாஹ்வுடைய மகள்கள் எனும் அளவுக்கே அரபுக்கள் சென்றுவிட்டார்கள். இந்த கூற்றுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா அல் குர்ஆனில் கடும் எச்சரிக்கைகளை விடுக்கின்றான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டபோது காபாவை சுற்றி இருந்த இந்த 360 சிலைகளையும் உட்பட ஷிர்கை இறை நிராகரிப்பை முற்றிலுமாக அழித்தார்கள். உயர்ந்தோனாகிய அல்லாஹ் சிலைகளை வணங்குபவர்களையும் அவனுக்கு இணைகளை ஏற்படுத்துபவர்களையும் கண்டிக்கிறான். அவர்கள் அல்லாஹ்வின் நேசர் இப்ராஹிம் அலை அவர்கள் கட்டிய கஃபாவை போன்று தங்கள் சிலைகளுக்கு வீடுகளை கட்டினர். நீங்கள் அல்லாத்தை பற்றி சிந்தித்து பார்த்தீர்களா? அல்லாத் என்பது எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட வெள்ளை கல்லாகும். டாய்ஃபில் அல்லாத்தை சுற்றி ஒரு வீடு கட்டப்பட்டிருந்தது. அதில் திரைகளும் பணியாளர்களும் புனித முற்றமும் இருந்தன. டாயிஃப் மக்களும் தகீஃப் கோத்திரத்தினரும் அவர்களின் கூட்டாளிகளும் அல்லாத்தை வணங்கினர். குறைஷிகளை தவிர மற்ற அரபுகளிடம் தங்களிடம் அல்லாத் இருப்பதாக அவர்கள் பெருமை பேசினர். இப்னு ஜரீர் ரஹி அவர்கள் கூறினார்கள், அவர்கள் அல்லாஹ்வின் பேரிலிருந்து அல்லாத்தின் பெயரை பெற்று அதை பெண்பாலாக்கினர் என்று. அவர்கள் அல்லாஹ்வுக்கு கற்பிப்பவற்றிலிருந்து அவன் மிக உயர்ந்தவன். அல்லாத் என்பவர் ஜாஹிலியா காலத்தில் ஹாஜிகளுக்கு சவீக், ஒரு வகை பார்லிகூழ், தண்ணீருடன் கலந்து கொடுத்து வந்த ஒரு மனிதராவார். அவர் இறந்த பிறகு அவர்கள் அவரது கப்ருக்கு அருகில் தங்கி அவரை வணங்கினர். அல்லாத் என்பவர் ஹாஜிகளுக்கு சவீக் கலந்து கொடுத்து வந்த ஒரு மனிதராவார். இப்னு ஜரீர் ரஹி அவர்கள் கூறினார்கள், அவர்கள் அல்லாஹ்வின் பெயரான அல் அசீஸிலிருந்து தங்கள் சிலையான அல் உஸ்ஸாவின் பெயரையும் பெற்றனர். அல் உஸ்ஸா என்பது மக்காவுக்கும் டாய்ஃபுக்கும் இடையேயுள்ள நக்லா பகுதியில் இருந்த ஒரு மரமாகும். அதன் மீது சிலை வணங்கிகள் ஒரு நினைவு சின்னத்தையும் திரைகளையும் வைத்திருந்தனர். குறைஷிகள் அல் உஸ்ஸாவை கௌரவித்தனர். உஹத் போரின் போது அபூ சுஃபியான் கூறினார், எங்களிடம் அல் உஸ்ஸா இருக்கிறது, ஆனால் உங்களிடம் அல் உஸ்ஸா இல்லை. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பதிலளித்தார்கள், அல்லாஹ் எங்கள் பாதுகாவலன், உங்களுக்கு எந்த பாதுகாவலனும் இல்லை என்று கூறுங்கள். மனாத் என்பது மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையேயுள்ள குதைத் அருகிலுள்ள முஷல்லல் பகுதியில் இருந்த மற்றொரு சிலையாகும். குசா, அவ்ஸ் மற்றும் கஸ்ரஜ் கோத்திரத்தினர் ஜாஹிலியா காலத்தில் மனாத்தை கௌரவித்தனர். அவர்கள் மனாத்திற்கு அருகிலிருந்து கஃபாவுக்கு ஹஜ்ஜை அறிவித்தனர். இந்த கருத்தை ஆயிஷா ரழி அவர்களிடமிருந்து புகாரி பதிவு செய்துள்ளார். அரேபிய தீபகற்பத்தில் அல்லாஹ் தனது மகத்தான வேதத்தில் குறிப்பிட்டுள்ள 3 சிலைகளைத் தவிர அரபுகள் கஃபாவை கௌரவித்தது போல கௌரவித்த வேறு சிலைகளும் இருந்தன. அல்லாஹ் இந்த மூன்றையும் இங்கு குறிப்பிட்டுள்ளான், ஏனெனில் இவை மற்றவற்றை விட மிகவும் பிரபலமானவை. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டபோது காலித் பின் அல்வலீத் ரழி அவர்களை நக்லா பகுதிக்கு அனுப்பினார்கள். அங்கு அல்-உஸ்ஸா சிலை 3 மரங்களில் நிறுவப்பட்டிருந்தது. காலித் ரழி அவர்கள் அந்த 3 மரங்களையும் வெட்டி அதை சுற்றி கட்டப்பட்டிருந்த வீட்டை நெருங்கி அதை அழித்தார். பிறகு அவர் நபி ஸல்லல்லாஹு அவர்களிடம் திரும்பி வந்து நடந்தவற்றை தெரிவித்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அவரிடம் கூறினார்கள், திரும்பிச் சென்று உமது பணியை முடிக்கவும், ஏனெனில் நீர் எதையும் செய்யவில்லை. காலித் ரழி அவர்கள் திரும்பிச் சென்றார். அல்லுசாவின் காவலர்களும் பணியாளர்களும் அவரை பார்த்தபோது அல்லுசாவை அழைத்து பிரார்த்திக்கத் தொடங்கினர். காலித் ரழி அவர்கள் அதை நெருங்கிய போது தலைமுடி சிக்கலாக தலையில் மண்ணை போட்டுக் கொண்டிருந்த ஒரு நிர்வாண பெண்ணை கண்டார். காலித் ரழி அவர்கள் அவளை வாளால் கொன்றுவிட்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடம் திரும்பி வந்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அவரிடம் கூறினார்கள், அது அலுசாதான் என்று முஹம்மத் பின் ஈஸ்ஹாக் ரஹி அறிவித்தார்கள். அல்லாத் தாயிஃப் பகுதியில் உள்ள தஹீஃப் கோத்திரத்திற்கு சொந்தமானது. பனு முவாத்திப் அல்லாத்தின் பாதுகாவலர்களாகவும் பணியாளர்களாகவும் இருந்தனர். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அல் முஃபகீரா பின் ஷுஅபா ரழி மற்றும் அபு சுஃபியான் ஷக்கர் பின் ஹர்ப் ரழி ஆகியோரை அல்லாத்தை அழிக்க அனுப்பினார்கள். அவர்கள் நபி அவர்களின் கட்டளையை நிறைவேற்றி அதனிடத்தில் தாயிஃப் நகரத்தில் ஒரு மஸ்ஜிதை கட்டினார்கள். முஹம்மத் பின் இஸ்ஹாக் ரஹி கூறினார்கள், மனாத் யத்ரிப் அல் மதீனாவில் ஆஃப்ஸ் மற்றும் கஸ்ரஜ் கோத்திரங்களின் மற்றும் அவர்களின் மதத்தை பின்பற்றியவர்களின் சிலையாக இருந்தது. மனாத் கடற்கரைக்கு அருகில் குதைத்தில் உள்ள முஷல்லல் பகுதிக்கு அருகில் இருந்தது. நபி அவர்கள் அபூ சுஃபியான் ஷாக்கர் பின் ஹர்ப் ரழி அல்லது அலி பின் அபி தாலிப் ரழி அவர்களை அதை இடிக்க அனுப்பினார். தப்சீர் இப்னு கசீர். ஆயிஷா ரலி அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அறியாமை காலம் கடவுள் சிலைகளான லாத்தும் உஸ்ஸாவும் வழிபாடு செய்யப்படாத வரை இரவும் பகலும் இல்லாமற் போகாது, அதாவது மறுமை நாள் வராது என்றார்கள். சஹீஹ் முஸ்லிம் 5571. மறுமையானது நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு வேகத்தில் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறதா? நபிகளார் கூறியதைப் போல முஸ்லிம்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், அசிங்கங்கள் கொண்டாடப்படுகிறது, விபச்சாரமும் ஓரினச் சேர்க்கையும் தலைவிரித்தாடுகிறது. நாளுக்கு நாள் நபிகளார் கூறிய முன்னறிவிப்புகள் ஒவ்வொன்றும் நம் கண்களுக்கு முன்னே அடுக்கடுக்காக நிறைவேறிக் கொண்டிருக்கின்றன. எந்த அளவுக்கு என்றால் நம்மை அறியாமலேயே பல அதிர்ச்சி ஊட்டக்கூடிய முன்னறிவிப்புகள் நம்மை தாண்டி செல்கின்றன. அந்த அளவுக்கு நாம் மறுமையை நெருங்கிவிட்டோம். அதிலும் ஒரு பயங்கரமான முன்னறிவிப்பு சமகாலமாக நடந்தெறிந்து கொண்டிருக்கிறது. பிரபல இஸ்லாமிய அறிஞர் ஷேக் உஸ்மான் அவர்கள் கூறுகின்ற ஒரு விஷயம் நமக்கு ஆச்சரியத்தை தருகிறது.
மறுமை நாளுக்கான அடையாளங்கள் சில அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது, சில ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் சிவப்பு மாட்டை பற்றி எதுவும் இல்லை. நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. அது யூதர்களுடைய தீர்க்க தரிசனம். ஆனால் மக்கள் கவலைப்பட வேண்டிய ஏனைய அடையாளங்களை பார்க்கிறேன். ஆனால் யாரும் அதை கவனிப்பதில்லை. உதாரணமாக ஒரு அடையாளம் நம்முடைய வாழ்நாளுக்குள் வரும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. அதாவது அரேபிய தீபகற்பத்தில் லாத் என் உஸ்ஸாவின் வணக்கம். சில மக்கள் லாத் உஸ்ஸாவை அரேபிய தீபகற்பத்தில் வணங்குகிறார்கள். மிக குறைவான மக்கள். நான் புகைப்படங்களை பார்த்திருக்கிறேன். அவை ஆன்லைனில் இருக்கின்றன. அரபு நாடுகளில் உள்ள மக்கள் சிலைகளோடு, மியூசியத்தில் உள்ள சிலைகளோடு அல்ல, அவர்களுடைய பர்சனல் சிலைகளோடு வணங்குவதைப் போல போஸ்ட் செய்கிறார்கள். நபிகளார் சொன்னார்கள், மக்கள் மறுபடியும் லாத் என் உஸ்ஸாவை வணங்கும் வரை மறுமை நாள் வராது. நான் இந்த அடையாளத்தை பார்த்தபோது நான் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. நம் கண் முன்னாடி நடக்கிறது. நபிகளார் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய சமூக கோத்திரங்கள் சிலை வணங்குபவர்களுடன் இணைந்து அவர்களும் சிலையை வணங்கும் வரை மறுமை வராது. இறைவன்தான் எல்லாரையும் பாதுகாக்க வேண்டும். சில காலங்களாக பல சமூக வலைதளங்களில் சவுதியைச் சேர்ந்த வாலிபர்கள் சவுதி அரேபியாவில் லாதுஷா மனாத் போன்ற தெய்வங்கள் மீட்க வேண்டும் என்று கூறி வருவதை காண்கின்றோம். அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் இவைகளை மீட்கச் சொல்வது அவைகளை வணங்கல்ல. ஆனால் இவை அரேபியாவின் கலாச்சார புராதன சொத்துக்கள். இவை மறக்கப்பட வேண்டியதல்ல, மியூசியத்தில் வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டியவை. இது சவுதியினுடைய கலாச்சார தேசிய அடையாளங்கள் என்று வாதிக்கிறார்கள். எனவே அரேபிய தீபகற்பத்தில் லாத்துசாவின் எழுச்சி ஆரம்ப கட்டத்திலே இருக்கிறது. அல்லாஹ்வே சிறந்ததை அறிந்தவன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வாழ்நாள் முழுவதும் எதற்காக பாடுபட்டார்களோ அவை மறுபடியும் தலை தூக்குகிறது என்பதை பார்ப்பதற்கு கவலையாக உள்ளது. இன்னும் நம்மை அறியாமலேயே எத்தனை மறுமைக்கான முன்னறிவிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றனவோ தெரியவில்லை. அல்லாஹ் தான் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். நபிகளார் முன்னறிவிப்பு செய்த ஒவ்வொன்றும் எப்படியும் நடந்தே தீரும். எனவே மறுமையானது நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் அதற்காக தயாராக வேண்டும்.